Hi friends, இன்றைய பதிவிலே உடலிலே நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க என்ன உணவுகள் சாப்பிட வேண்டும் என்பதை பார்க்கலாம். அதற்கு முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி எங்களுடைய ஃபியூச்சர் அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள். நாம் உண்ணும் உணவுகள் செரிமானமாகி அதிலிருக்கும் சத்துகள் இரத்தத்தில் கலக்கின்றன. அப்போது இதிலிருக்கும் கொழுப்பு குடலால் அகத்துறிஞ்சப்பட்டு கல்லீரலில் சேமித்து வைக்கப்படுகின்றது. உடல் உறுப்புகளுக்கு தேவைப்படும் போது கொழுப்பை வெளிவிடவும் உற்பத்தி செய்யும் உறுப்பாகவும் கல்லீரல் தொழிற்படுகின்றது. ஏன் எங்களுக்கு கொழுப்பு தேவைப்படுகின்றது? கொழுப்பு உடலில் இருக்கும் செல்களை சீராக செயல்புரிய வைக்கும் பணியை செய்கிறது. உடலில் பித்த நீரை சுரக்க உதவி புரிவதுடன் உணவு சமன்பாடடைவதற்கு முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் உடலுக்கு தேவையான ஓமோன்களை உற்பத்தி செய்கிறது. அத்துடன் உடலுக்கு தேவையான விட்டமின்கள் உடலால் அகத்துறிஞ்சப்படுவதற்கும் உடலில் விட்டமின் டி உருவாவதற்கும் இந்த கொழுப்பு கட்டாயம் தேவையானது ஒன்று. இப்படிப்பட்ட கொழுப்பு அளவுக்கு அதிகமானால் அமைதியான கொலையாளி ஆகிவிடுகின்றது மற்றும் மாரடைப்புக்கு முக்கிய காரணமாகிறது. cholesterol என்ற பெயரை கேட்டதும் அனைவரும் பயந்து நடுங்குகின்றனர். ஆனால் இந்த கொலஸ்ட்ராலில் உடம்புக்கு தேவையான நல்ல cholesterol, கெட்ட cholesterol என இருவகையான cholesterol இருப்பது பலருக்கும் தெரியாத விடயம். கொழுப்பில் குறைந்த அடர்த்தி உடையது, அதாவது லோ டென்சிட்டி உடையது கெட்ட கொழுப்பென்றும், அதிக அடர்த்தி உடையது, அதாவது ஹை டென்சிட்டி உடையது நல்ல கொழுப்பென்றும் அழைக்கப்படும். இதில் இரத்த குழாய்களில் தேங்கி இரத்த ஓட்டத்தை தடுப்பது கெட்ட கொலஸ்ட்ராலே ஆகும். இதுவே உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட முக்கிய காரணமாகிறது.
நமது உடலில் உள்ள மேலும் ஒரு வகையான கொழுப்பு முக்குளிசரைட்டு எனப்படும்.
இரத்தத்தில் உள்ள HDL cholesterol, LDL cholesterol மற்றும் முக்கிளிசரைட்டுகளின் 20% ஆகிய மூன்றையும் கூட்டினால் உங்களின் இரத்தத்தில் உள்ள மொத்த cholesterol பெறப்படும். டோட்டல் cholesterol 200க்கும் குறைவாக இருப்பது சிறப்பு. 200 தொடக்கம் 239 வரை இருந்தால் cholesterol போர்டரில் நீங்கள் நிற்கின்றீர்கள் என்று அர்த்தம். 240க்கும் அதிகமானால் ஆபத்தான cholesterol எல்லைக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். மேலும் கெட்ட cholesterol 100 தொடக்கம் 129க்கு அதிகமாகாமலும் நல்ல cholesterol 40க்கு குறையாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டியது, கெட்ட cholesterol அதிகமானாலோ நல்ல cholesterol குறைந்தாலோ இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் என்பதுதான். எமது உடலில் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிப்பதன் மூலம் இரத்த குழாய்களில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்பையும் வெளியேற்ற முடியும். சாதாரணமாக HDL கொழுப்பு 60 இருப்பது மிகவும் சிறந்தது. மேலும் உயர்வான நல்ல கொழுப்பு உங்களின் இருதயம் தொடர்பான நோய்கள் ஏற்படும் வாய்ப்பை குறைக்க வல்லது. இவ்வளவு சிறப்பான நல்ல கொழுப்பை அதிகரிக்க எந்த வகையிலான உணவுகளை சாப்பிடலாம் என நாங்கள் இன்று பார்க்கலாம். முதலாவது உணவு ஓட்ஸ். அதிக கொழுப்பு சத்து உள்ளவர்களுக்கு சிறந்த உணவு ஓட்ஸ். தினமும் காலையில் ஓட்ஸ் சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரித்து கெட்ட கொழுப்பின் அளவை கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். இரண்டாவது, ஒமேகா 3 நிறைந்த மீன்கள். பிரதானமாக மெக்ரல் எனப்படும் கெளுத்தி மீன் வகை, சல்மன் எனப்படும் வஞ்சிர மீன் வகை, டூனா எனப்படும் சூறை மீன் வகை மற்றும் கடற்சிப்பி போன்றவற்றில் ஒமேகா 3 நிறைந்துள்ளது. இது உங்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகப்படுத்தும். மீன் சாப்பிட முடியாதவர்கள் ஒமேகா 3 மற்றும் விட்டமின் டி நிறைந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது, அவகோடா பழங்கள். மொனோ அன்சுரேட்டட் ஃபேட் எனப்படும் அரை வெப்பநிலையில் திரவமாக இருக்கின்ற கொழுப்பை அவகோடா கொண்டுள்ளது. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுவதுடன் இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் குறைக்கும். நான்காவது, பெரிஸ் பழங்கள். ஸ்ட்ராபெரிஸ், ப்ளூபெரிஸ், பிளாக்பெரிஸ், கிரான்பெரிஸ் போன்றவை நிறைந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை கொண்டுள்ளது. இது உங்களின் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிப்பதுடன் இரத்த நாளங்களில் இன்ஃப்ளமேஷன் எனப்படும் வீக்கங்கள் உருவாவதை தடுக்கும். ஐந்தாவது, முழு தானியங்கள். சிவப்பரிசி, பார்லி அரிசி, திணை வகைகள், சோளம் போன்றன கரையக்கூடிய நார்ச்சத்தை கொண்டுள்ளது. இது கெட்ட கொழுப்பை கரைப்பதுடன் நல்ல கொழுப்பு உற்பத்தியை தூண்டுவதற்கு உதவும். ஆறாவது, ஒலிவ் ஆயில். பொலிபினோல் நிறைந்துள்ள எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஒலிவ் ஆயில் உங்களின் உடலில் நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவும். ஏழாவது, பாதாம் பருப்பு வகைகள். அவகோடா மற்றும் ஒலிவ் ஆயில் போன்று பாதாமிலும் ஆரோக்கியமான மொனோ அன்சுரேட்டட் ஃபேட் நிறைந்துள்ளது. இது உங்கள் குடல் கெட்ட கொழுப்பை அகத்துறிஞ்சுவதை தடுக்கக்கூடியது. வாராந்தம் பாதாமை உங்கள் உணவில் சேர்த்து வந்தால் நல்ல கொழுப்பை அதிகரிக்கலாம். எட்டாவது, ஃபிளெக்ஸ் சீட்ஸ் எனப்படும் ஆளி விதைகள். ஆளி விதையில் நிறைவான ஒமேகா 3 கொழுப்பு எண்ணெயும் கரியக்கூடிய நார்ச்சத்தும் நிறைந்துள்ளது. இது உங்கள் உடல் நல்ல கொழுப்பை அதிகரித்து கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும். ஒன்பதாவது, அவரை வகை. அவரை வகைகளில் முக்கியமாக கடலை, பயறு மற்றும் கருப்பு அவரை போன்றன நிறைந்த நார்ச்சத்துக்களை கொண்டுள்ளது. தினமும் அரை கப் பயறு அல்லது கடலை சாப்பிட்டு வந்தால் உங்களின் கெட்ட கொழுப்பு பாதியளவில் குறைவதுடன் நல்ல கொழுப்பு உற்பத்தி தூண்டப்படும். பத்தாவது, வால்நட். வால்நட்டில் ALA omega 3 கொழுப்பு எண்ணெய் நிரம்பியுள்ளது. வால்நட்டை உணவில் சேர்த்து வந்தால் நல்ல கொழுப்பை அதிகரிக்க முடியும் என்பதுடன் கெட்ட கொழுப்பை உடலிலிருந்து வெளியேற்றலாம். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரித்து அனைவரும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்தை கொமெண்டில் தெரிவியுங்கள் நண்பர்களே. மேலும் வீடியோக்களை பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.